அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்னு சொல்கிறீங்க. அதனால் WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அதுலேயும் அப்டேட் பண்ணிடுவேன். இந்த ஒரு 2-3 டேஸாக வந்துட்டு WhatsApp குரூப்பில் வந்துட்டு அப்டேட் பண்ண முடியல. இனி கண்டினியூஸாக வந்துட்டு அப்டேட் பண்ணுவேன், செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு நீட்டாக வந்து மெருவி விட்டுருக்காங்க. கரிசல் பூமி. எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக 11 கிலோமீட்டர் தொலைவிலையும், கீழே ஈராலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலையும், விளாத்திக்குளம்லேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்குது. எட்டயபுரம்லேருந்து 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா 840 அடி தார் ரோடு முகப்புலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 15 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விவசாய பண்ணை இல்லை கம்பெனி குடோன் மாதிரி அமைக்கிறதுக்கும் ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்கிறங்காட்டிக்கு நல்லா வந்துட்டு ஆப்டாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் வர காண்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் வர நம்பருக்கு கால் பண்ணாமல் சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. வீடியோவில் வர நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.